71 அடி உயரம் கொண்ட வைகை அணையின் நீர்மட்டம் வறட்சி காரணமாக இப்போ 23 அடியா சரிந்து காணப்படுது. அதுல இப்போதைக்கு இருக்கும் தண்ணீரை வச்சு இன்னும் 20 நாளைக்கு மட்டுமே மதுரை மாநகர குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இப்போ சுட்டெரிச்சிட்டு வரும் இந்த வெயில் காரணமா வைகை அணையில் தேங்கி இருக்கும் தண்ணீர் வேகமாக ஆவியாகிட்டு வருது. அதை தடுக்கும் வகையில் அரசு ஒரு புதிய திட்டத்தை தீட்டியிருக்கிறது. அதற்காக சாறை சாறையாக வாகனங்கள் அணிவகுத்து அமைச்சரும் மாவட்ட ஆட்சியர் உட்பட அதிகாரிகளும் வைகை அணையை நோக்கி படையெடுத்தனர். வைகை அணையின் மேற்பரப்பை Thermacoal அட்டைகளை கொண்டு மூடி தண்ணீர் ஆவியாவதை தடுப்பதுதான் இவர்களோட திட்டமாம். பரந்து விரிந்த அந்த வைகை அணையை சின்ன சின்ன தெர்மாகோலை டேப் வச்சு ஒட்டி அதனை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜும் மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவ ராவ், தேனி மாவட்ட ஆட்சியர் வெங்கடாசலம் ஆகியோர் தண்ணீரில் மிதக்க விட்டு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. 10 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் 300 Thermacoal அட்டையை வச்சு அமைச்சரும் ஆட்சியரும் வெப்பத்தில் இருந்து காக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இதற்கு 10 லட்சம் ரூபாய் செலவானதாக அமைச்சர் sellur raju தெரிவிச்சிருக்காரு. பரிசல் மூலம் அணையில் மிதக்கப்பட்ட Thermacoal அட்டைகள் கரை திரும்பி காற்றில் தரையை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. பிறகு அந்த Thermacoal ஒன்றின் மீது ஒன்றாக ஏறி மிதக்க ஆரம்பிச்சன. அந்த அணையை Thermacoal மூலம் மூடும் பணியை பார்த்து உள்ளூர் மக்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.